மிக மிக அவசர செய்தியோடும் நீ கேட்ட இன்பச் செய்தியோடும் இப்பொழுது உன் சாயப்பா நான் உனக்காகவே உன் வீட்டு வாசலுக்கு வந்திருக்கின்றேன். என் உத்தரவை மீறி நீ எங்கும் சென்று விடாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற பயத்தையும் பதற்றத்தையும் அகற்றிவிட்டு நீ கேட்ட வெகுமதியோடும் நீ கேட்ட வரத்தோடும் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்லது நடந்தே தான் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு யாராவது வரமாட்டார்களா என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உன் வெற்றிக்காக இப்பொழுது நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உன் துணையை பற்றிய மிக பெரும் உண்மையை சொல்வதற்கு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னை விட்டு பிரிந்தவர் கூட எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமல் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் புரிதல் இப்பொழுது அங்கு செயல்படவில்லையோ? உனக்கான வெற்றி இங்கு கை கொடுக்கவில்லையோ? என் உறவுகளுக்கான வலிமை இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அந்த உணர்வுகளையும் உறவுகள் புரிந்து கொள்ளும் கால நேரம் இன்னும் வரவில்லையே என்றுதானே உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய். எத்தனை உறவுகள் சொந்தம் பந்தங்களாக இருந்து கொண்டிருந்தாலும் அத்தனை உறவுகளையும் தாண்டி உனக்கென்று ஒருவர் உன்னிடத்தில் இருந்தால்தான் உன் அழுகையும் உன் போராட்டத்தையும் அவர் புரிந்து கொண்டால்தான் நீ சொல்லாமலே உன் போராட்டத்தையும் தாண்டி உன் கோபத்தையும் புரிந்து கொள்பவர்தானே உனக்கு துணையாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவரைத்தான் நான் உனக்காக இங்கு அனுப்பி வைக்கப் போகிறேன். அவர் எப்படி இருக்க போகிறாரோ என்று நீ மனம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, அவர் உனக்கானவராக உயிரானவராக இருக்க போகும்போது உன் வாழ்க்கை துணையை பற்றியெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். உன் வெற்றிக்காக இப்பொழுது காத்திருக்கும் போது மற்றதை பற்றி ஏன் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? நான் உன்னிலே இருந்து கொண்டு இருக்கும்போது என் வாழ்க்கை முழுவதும் நீதான் அப்பனே சாய்தேவா என்று பொறுப்பாகி விட்ட போதிலும் இதற்காக யாருமில்லை என்று உன்மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். உன் மன கலக்கத்திற்கு விடை கொடுக்கத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நான் கொடுக்க போகும் நல்லதிலிருந்து நான் உன்னை விடுவிக்கப் போவதே இல்லை. இனி யார் தடுத்தாலும் சரி, இங்கு இடையில் வருவது அந்த யமனாகவே இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை தருவது இந்த சாய்தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் தேவையில்லாதை பற்றியெல்லாம் இங்கு சிந்தித்து கொண்டிருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற கலக்கத்திற்கும் கவலைக்கும் நான் விடை கொடுக்கத்தானே வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. உன் மனதிற்குள் என்ன வேண்டுமானாலும் இங்கு இருந்து விட்டு போகட்டும். ஆனால் உன் சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்கு உன் துணை இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வினை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்ட ஒருவரைத்தானே உன் கரம் பற்றி ஒப்படைப்பதற்காக நான் வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் இதற்காக சற்றும் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. என்ன நடந்தாலும் என் அப்பன் துணை இருக்கும் போது நான் ஏன் மனம் கலங்க வேண்டும் என்பதில் உன் நிலையாகவே வைத்துக்கொள். அங்கு பார்க்கிறவர்களிடம் எல்லோரும் குழம்பி தவிக்காதே. உன் வழியை தீர்மானிக்கிறதற்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் தடைகளை உனக்கு முன்னால் சென்று அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையாக்க உன் துணையை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து இருக்கும் போது அவர் என்ன நினைப்பாரோ இவர் என்ன நினைப்பாரோ என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவரை நினைத்து எல்லாம் நீ வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாய்தேவனே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது உனக்கு ஏமாற்றமும் துரோகமும் மட்டும்தான் மிஞ்சி கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த ஏமாற்றத்தின் விளிம்பிலும் அந்த ஏமாற்றத்தின் துரோகத்திலும் நீ வலி தாங்க முடியாமல் உன் மனநிலை பரிதவித்து கொண்டு இருப்பதை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வெற்றிக்கான நேரத்தையும் தருணத்தையும் நான் உனக்கே என்று நிலையானதாக தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றி தங்க பிள்ளையே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? சந்திக்க முடியாத பல வேதனைகள் எல்லாம் சந்தித்து விட்டேனே, இன்னுமா என் என் சாய் தேவன் மனம் இறங்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனதிற்குள் தீராத வலியும் கவலையும் வைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உன் துணையை உன்னை பற்றி அங்கு நல்விதமாகத்தான் இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றார் என்ற வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் வருந்திய காலங்கள் எல்லாம் போதும். உன் போராட்டத்திற்கும் கவலைக்கும் முடிவு கட்டி உனக்கு நல்லதொரு பயணத்தை நான் ஆரம்பித்து வைக்கும்போது நீ எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டாம். புதிய தொடக்கத்தை புதிய அத்தியாயத்தோடு தொடங்கி வைக்கும்போது நீ இதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். நல்லதொரு பயணத்தில் அடியெடுத்து வைக்கும் என் பிள்ளையே, உன்னை கண்டு நிராகரித்தவர்களை பற்றியும் உன்னை கண்டு ஓரம் கட்டியவர்களை பற்றியும் உன்னை ஒதுக்கியவர்களை பற்றியும் உன்னை விமர்சனம் செய்தவர்களை பற்றியும் உன் மனதில் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே.
வருவது எதுவாயினும் சரி, தருவது இந்த சாய்தேவனாக இருக்க போகும்போது உனக்கு நல்லதே நல்ல நேரத்தில் தானே நான் தருவேன். நான் தருவதென்று நிச்சயமாக்கப்பட்டு விட்ட பிறகு உன் நேரத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதை எனக்காக எப்படியாயினும் என் அப்பன் என் சாய்தேவன் தந்து விடுவான். அவன் மசூதியில் நான் எப்பொழுது காலடி எடுத்து வைத்தேனோ அன்றிலிருந்தே எனக்கான நேரமும் காலமும் பிறந்து விட்டது. அப்படி இருக்கும்போது என்னை விட்டு பிரிந்தவரை பற்றியும் எனக்கானவரை பற்றியும் நான் பயம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்பதில் நீ உறுதியாக இரு. உன் தெளிவான முடிவுக்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது, நீ என்னோடு சேர்ந்து பயணித்து கொண்டு இருக்கும்போது சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. உன் மன நிம்மதியை இழந்துவிட்டு தவிக்கின்றேன் என்று நினைப்பதை விட இழந்து விட்டதை விட சிறப்பான ஒன்றை தருவதற்கு என்னப்பன் எனக்காக வந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் இந்த சாய்தேவனே உணர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனதில் தேவையற்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கடக்கின்ற தூரத்தை மட்டுமே நீ நினைவில் கொள்ளாதே. பெறுகின்ற வெற்றியை உன் மனதோடு வைத்துக்கொள். அந்த வைராக்கியம் என்னும் தீ உனக்குள் எரிந்து கொண்டு இருக்கும் போது கடக்கப் போகின்ற தூரத்தை நினைத்து எல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் நாம் கடக்க முடியாது. தருவது இந்த அப்பனாக இருக்கும் போது நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு முயற்சியும் நான் உனக்குள் இருந்து உன் வெற்றி என்னும் தீபத்தை ஒளியேற்றத்தான் வந்து இருக்கின்றேன். நீயோ அங்கு சரிந்தே விழுந்து விட்டேனே, சருகாய் இழந்து விட்டேனே என்று நினைத்து கொண்டு இருக்காதே. என் முன் எரிந்து கொண்டு இருக்கும் தீபத்தைப் போல உன் வாழ்க்கை வெளிச்சத்தை தான் பெறப்போகிறது. நீ நிம்மதியான தருணத்தையும் உன் எதிர்காலத்தில் யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு பிரம்மாண்டத்தின் உச்சத்தையும் தான் அடையப் போகிறாய். அந்த வெளிச்சத்தை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி எதற்காக மனம் வருந்துகிறாய்? நடப்பதையே நடக்கப் போவதையே நினைத்து நினைத்து நீ எதிர்வைக்கின்ற அடியில் இருந்து உன் மனம் கலங்கிவிடக்கூடாது என்பதற்குத்தான் மற்ற சிந்தனைகளை உன் மனதோடு ஏற்றிக்கொள்ளாதே என்று நினைக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் தங்கமே உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றது? அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் நிலை தடுமாறிக் கொண்டு இருக்கின்றாய்? வருவதெல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உனக்கு நிலையாக இந்த சாய்தேவனே இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்கப் போகின்ற விஷயத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. நடப்பதும் நடக்க வைப்பதும் இந்த அப்பனாக இருக்க போகும்போது நீ எதை பற்றி இங்கு மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் கவலைக்கு நீ இடமளித்து விடாதே. என் காரணம் கொண்டும் உன் மனதில் பதற வைத்து கொண்டு இருக்காதே. நான் உனக்குள் இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லா காரியத்திலும் நான் உறுதுணையாகத்தான் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன்.
எந்த ஒன்றிற்காக நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்தாயோ அந்த ஒன்றை நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் தருவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இதன் பிறகும் சற்றும் ஏன் தங்கமே உன் மனம் குழம்பி தவிக்கின்றாய்? குழப்பத்திற்கெல்லாம் இங்கு வழியே கிடையாது. தெளிவுரை சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக தெளிவானதை ஏற்றுக்கொள்ளாமல் உன் மனம் எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் உனக்குள்ளே நிலையாக குடிக்கொண்டு இருக்கும்போது என்னை தேடி எங்கே அலைந்து கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்களை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் துணையே உனக்கான மாற்றத்தை தரப்போகிறார். அதிரடி திருப்பத்திற்கு தயாராக இரு. உன் துணையே உனக்கான வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தர வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. நல்லதொரு பயணத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.